வணக்கம். இன்னைக்கு நாம வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போ நிலவுற ரொம்ப ஒரு சிக்கலான, வேகமா மாறிக்கிட்டு வர்ற சூழ்நிலைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமாங்க, குறிப்பா ஓபிஎஸ், அதாவது ஓபிஎஸ் அப்புறம் எடப்பாடி பழனிசாமி இபிஎஸ், இவங்களுக்கு இடையில கூடவே பாஜகவோட உறவு, இது எப்படி போகுது, என்னென்ன கூட்டணிகள் உருவாகலான்னு இப்போ வர செய்திகளை வச்சு கொஞ்சம் அலசலாம்.
ஆமாங்க, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி இந்த அதிகார நகர்வுகள், கூட்டணிகள்லாம் எப்படி மாறப்போகுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
முக்கியமா ஓபிஎஸ் அடுத்து என்ன பண்ணுவாரு, இபிஎஸ் பாஜக நடுவுல உண்மையாவே விரிசல் இருக்கா, அதிமுகவோட எதிர்காலம், இதெல்லாம் தான் பெரிய கேள்விகள் இப்போ.
சரி, நேரடியா விஷயத்துக்கு போவோம். முதல்ல ஓபிஎஸ், அவர் அடுத்து என்ன செய்வார்னு ஒரே யூகமா இருக்கே. தனி கட்சியா, வேற கூட்டணியா, இல்ல அதிமுகவே கைப்பற்ற போறாரா?
ம் அவரே கூட செப்டம்பர் நாலு அன்னைக்கு ஏதோ முக்கிய அறிவிப்புன்னு சொல்லியிருக்காரு பாருங்க.
ஆமா ஆமா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பாஜக தரப்புல இருந்து அவரை மறுபடியும் கூட்டணிக்கு கூப்பிடுற மாதிரி பேச்சுகள் வருதே, அது என்ன கணக்கு?
அதுதான் இப்போ கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம். பாஜகவுல குறிப்பா நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை மாதிரி ஆளுங்க ஓபிஎஸ் மறுபடியும் என்டிஏக்குள்ள கொண்டு வரணும்னு பேசுறாங்க.
ஏன், என்ன காரணம்?
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் தனியா நின்னாருன்னு வச்சுக்கோங்க, இல்ல திமுக மாதிரி வேற பக்கம் போயிட்டாருன்னா அது அதிமுக பாஜக கூட்டணியோட ஓட்டுகளை பிரிச்சிடும், குறிப்பா தென் மாவட்டங்கள்ல.
ஓ, அங்க அவருக்கு செல்வாக்கு இருக்கிறதாலயா?
ஆமா, போன தேர்தல்கள்ல சில இடங்கள்ல ஓபிஎஸ் வாங்கின ஓட்டு இவங்களோட வெற்றி வாய்ப்பை பாதிச்சிடுச்சுன்னு ஒரு கணக்கு இருக்கு அவங்க கிட்ட. அதனால இந்த தடவை ரிஸ்க் எடுக்க வேணாம்னு பாக்குறாங்க.
சரி, ஆனா ஓபிஎஸ் சைட்ல இருந்தும் ஒரு வருத்தம் இருக்குமே, முன்னாடி அவரை கண்டுக்கலன்னு.
கண்டிப்பா. அவரும் பாஜக தலைமைய இபிஎஸ்ஸையும் பார்க்க முயற்சி பண்ணியும் எந்த நிபந்தனையும் இல்லாம இணைய வர்றேன்னு சொல்லியும் அவரை கண்டுக்காம விட்டதா ஒரு ஃபீலிங் அவருக்கு இருக்கு. அதையும் நம்ம மனசுல வைக்கணும்.
சரி, இது பாஜகவோட கணக்கு. இப்போ இபிஎஸ் பக்கம் வருவோம். அவருக்கும் பாஜகவுக்கும் ஏதோ உரசல் மாதிரி தெரியுதே.
ஆமா, சமீபத்துல கூட ஓபிஎஸ் டிடிவி தினகரனை எல்லாம் கூட்டணிக்குள்ள சேர்க்கறது பத்தி இபிஎஸ்க்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் கருத்து வேறுபாடு வந்ததா படிச்சோம்.
இபிஎஸ் ரொம்ப உறுதியா சொல்றாராமே, ஓபிஎஸோட சேரவே முடியாதுன்னு. இது இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே.
உண்மைதான். இபிஎஸோட இந்த அப்ரோச், அதாவது கூட்டணி விஷயத்துல சில சமயம் பாஜக பேச்ச கேட்காம இருக்கிறது, தேவைப்பட்டா கூட்டணியை விட்டு வெளியே போவோம்னு சொல்ற மாதிரி ஒரு சிக்னல் கொடுக்கறது, இதெல்லாம் முன்னாடி நடந்ததோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனா அவரோட தலைமை மேலையும் சில விமர்சனங்கள் வருது.
ஆமா, அதுவும் இருக்கு. அன்வர் ராஜா, மைத்ரேயன் மாதிரி சீனியர்ஸ்லாம் வெளியே போனது, தேமுதிகக்கு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லிட்டு கடைசியில மாத்துனது.
அப்புறம் அந்த வன்னியர் இடஒதுக்கீடு பிரச்சனை.
ஆமா, அத கடைசி நேரத்துல கொண்டு வந்து அரசியல் பண்ணுனதா ஒரு குற்றச்சாட்டு. பொதுவாவே கூட்டணி கட்சிகளுக்கு அவர் ஒரு நம்பிக்கை கொடுக்கலங்கிற பேச்சும் இருக்கு.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைக்க அவருக்கு பெரிய சவால்கள் இருக்கு.
அப்போ இந்த நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஜெயிக்கணும்னா ஓபிஎஸ் தலைமையில டிடிவி தினகரனை சேர்த்துக்கிட்டு ஒரு ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னு சில குரல்கள் இப்ப கேக்குது இல்லையா?
ஆமா, அந்த கருத்து வலுப்பெற்று வருது. இபிஎஸ் நடத்துற கூட்டத்துக்கும் முன்னாடி எம்ஜிஆர், ஜெயலலிதா இல்ல ஓபிஎஸ் நடத்தின கூட்டத்துக்கும் வர ஜனங்களோட அந்த ஒரு எப்படி சொல்றது எழுச்சியில வித்தியாசம் இருக்குன்னு கூட சிலர் சொல்றாங்க.
அதாவது கூட்டத்துக்கு வர்றவங்க எந்த அளவுக்கு உண்மையான ஆதரவாளர்கள்னு ஒரு கேள்வி இருக்கு.
கரெக்ட். அதனால அந்த ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிற குரல் மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஓபிஎஸ் என்ன முடிவெடுக்கிறாரு, இந்த பிரிவுகள்லாம் ஒன்னு சேருமாங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தையே மாத்த போற விஷயம்.
ஒருவேளை இந்த ஒட்டுவே வரலைன்னா?
வரலன்னா இபிஎஸோட இந்த கடுமையான நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அது வந்து அதிமுகவுக்கு உதவுறதை விட திமுகவுக்கு தான் சாதகமா போயிடும் நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ம் அப்போ பிளவுபட்டு நின்னா ஜெயிக்கிறது கஷ்டங்கிறீங்க.
ரொம்பவே கஷ்டம். அதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான கேள்வி.
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டு அரசியல் களம் எவ்வளோ ஒரு நிலையற்ற தன்மையோட கணிக்க முடியாத மாதிரி இருக்குன்னு தெரியுது.
ஆமா, ஓபிஎஸோட முடிவு, இபிஎஸோட தலைமைக்கு இருக்கிற சவால்கள், இன்னொரு பக்கம் பாஜகவோட கணக்குகள், இதெல்லாம் தான் அடுத்த கொஞ்ச மாசத்துக்கு அரசியலை தீர்மானிக்கும் போல.
சரி, இவ்வளோ தூரம் பேசிட்டோம். நீங்க கேட்கறவங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை சொல்லுங்களேன்.
சரி, இப்போ அதிமுக ஜெயிக்கணும்னா ஒற்றுமை வேணும்னு எல்லாருமே சொல்றாங்க. அப்படி ஒரு ஒற்றுமை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ள நிஜமாவே வரணும்னா இதுல சம்பந்தப்பட்ட எல்லா தரப்பும், அதாவது இபிஎஸ் ஓபிஎஸ் மட்டும் இல்ல, சின்ன சின்ன பிரிவுகளும் கூட என்ன மாதிரி சமரசத்துக்கு வரணும், விட்டு கொடுக்கணும்.
ஆமா, அது பெரிய கேள்விதான்.
பழைய கசப்பு அனுபவங்கள், இப்போ இருக்கிற இந்த பிடிவாதம் எல்லாம் பார்க்கும்போது அப்படி ஒரு முழுமையான சமரசம், ஹம் அது நிஜமாவே சாத்தியமா? இத நீங்க யோசிச்சு பாருங்க.